மிகவும் ஒரு மோசமான மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போகிறோம். பல நேரங்கள்ல பல இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்க போது, மழை தீவிரம் எந்த அளவிற்கு சில இடங்கள்ல தாமதமாக இருக்கோ அந்த அளவிற்கு மோசமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். அதிகாலை முதலாகவே சென்னை பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவானதை பார்த்தோம். இனிமே அடுத்து வரும் மணி நேரங்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு வரப்போகுது, எங்கெல்லாம் அதி கனமழை மற்றும் அதீத கனமழை பதிவாகும் அப்படிங்கிற தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் இன்று இரவு முதல் படிப்படியாக கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் பகல் நேரங்களில் கரையை கடக்கும், அதுக்கப்புறம் மாலை நேரங்களில் கரையை கடக்கும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால மாலை நேரங்களோ அல்லது பகல் நேரங்களோ கண்டிப்பாக கிடையாது. இரவு நள்ளிரவுல இருந்து தான் இது படிப்படியாக கரையை கடக்க ஆரம்பித்து நாளை அதிகாலை முழுமையாக கரையை கடக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் நாளை அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் முழுமையாக கடலூர் மற்றும் புதுச்சேரியை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நாளை அதிகாலை வரைக்கும் நேரம் எடுத்துக்கொள்ளும். அதனால இன்றைக்கு இரவுலிருந்து அதனுடைய ஓரப்பகுதிகள் நமக்கு தொட ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கடலூர் புதுச்சேரி தான் இது மையமாக வைத்திருக்கு. வேற எந்த மாவட்டமும் கிடையாது. கடலூர் மற்றும் புதுச்சேரி தான் இதனுடைய மைய பகுதியாகவே வைத்திருக்கிறது. அதனால இந்த பகுதிகளில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி மற்றும் கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக மிக தீவிரமான மோசமான மழை பொழிவு, அதீத கனமழை 35 முதல் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். ஒரு அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இந்த மூன்று பகுதிகள் எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி, கடலூர் மற்றும் விழுப்புரத்துல இந்த மூன்று பகுதிகளிலும் அதீத கனமழையானது கண்டிப்பாக இருக்கும். அதுல மிக மோசமான மழையானது புதுச்சேரி மற்றும் கடலூர்ல அதிகமாக பதிவாகும். காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் மணிக்கு 80 முதல் 85 கிலோமீட்டர் வேகத்துல வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துல 90 முதல் 95 கிலோமீட்டர் வேகத்திலும், கடலூர் மாவட்டத்தில் 85 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்திலும், புதுச்சேரியில் 85 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்திலும் பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. தயவு செய்து வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. இன்று இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலைக்குள், அதாவது ஒரு 6 மணி நேரத்துல 40 சென்டிமீட்டர் அல்லது 35 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு 6 ஹவர்ஸ்லேயே நமக்கு ரெயின்ஃபால் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகிடும். பொதுவாக இந்த 35 சென்டிமீட்டர் ஒரு வாரமாக பெய்ய வேண்டிய மழையெல்லாம் ஒரு மணி நேரத்தில் இல்லை ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளே நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக கொட்டி தீர்க்கும். சென்னையில் பெய்த மழையை விட 3 மடங்கு மழை பொழிவு புதுச்சேரி மற்றும் கடலூரில் பதிவாகும். ரொம்பவே உஷாராக இருந்துக்கோங்க. ஏற்கனவே சென்னை பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர்னு தாண்டிரும். இன்றைக்கு இரவுக்குள்ளே நமக்கு சென்னை பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக கொட்டி தீர்த்து கொண்டே இருக்கும். சென்னை பக்கம் ஒரு பக்கம் மழை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இன்னொரு புறம் நம்ம கடலூர் மாவட்டத்தில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, இன்னும் நிறைய இடங்கள்ல ரெயின்ஃபாலே இன்னும் ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது, புயல்னு சொல்கிறாங்க, மழைன்னு சொல்கிறாங்க, வெள்ளப்பெருக்குங்கிறாங்க. கடைசியில் பார்த்தா எங்கள் ஊரில் ஒரு சொட்டு மழையை கூட காணோம். திருவண்ணாமலை மக்கள்லாம் பெருசாக ஒன்றும் மழையவே காணோம். அதே மாதிரி சேலம், நாமக்கல்ல ஒன்றும் பெருசாக மழையே இல்லை ப்ரோ. அது மாதிரி நிறைய பேர் உள் மாவட்டத்தில் சொல்கிறீங்க. நாளை அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் உள் மாவட்டத்தில் மிக மிக ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலைக்குள் மோசமான காற்றும் மழையும் சேர்ந்திருக்கும். மழை மட்டும் இல்லை, காற்றும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம், இன்றைக்கு இரவு நேரங்களிலிருந்து மழை தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு. ஆகவே சென்னை முதல் மயிலாடுதுறை வரைக்குமே நமக்கு மழை இருக்கு. இப்போ முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம், எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டே ரெண்டு மாவட்டம். ஒன்று மயிலாடுதுறையில மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கு, இன்றைக்கு இரவு நள்ளிரவுல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தஞ்சாவூருடைய வடக்கு பகுதிகளில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். வட தமிழ்நாட்டில் நல்ல ஒரு தீவிரமான மழை, குறைஞ்சது 20 சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது எல்லா மாவட்டங்களுமே பதிவாகிறோம். இந்த புயல் வந்து எப்போ கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த புயல் பொறுத்த வரைக்கும் இரவுல இருந்து தான் ஆரம்பிக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் அதிக மழை பொழிவு கொடுத்துட்டு நாளைக்கு பிற்பகலுக்கு அப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். முழுமையான இயல்பு நிலை அப்படிங்கிறது வந்து டிசம்பர் 3ஆம் தேதி தான். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மழை பெய்யாம அந்த இயல்பு நிலைன்னு எப்போ திரும்பும்னா டிசம்பர் 3ஆம் தேதி தான் முழுமையான இயல்பு நிலை அப்படிங்கிறதே நம்ம பார்க்க முடியும். ஆகவே அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் நாளைக்கு வந்து ரொம்ப சிவியர் ரெயின்ஃபால் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் நாளைக்கு வந்து சிவியர் ரெயின்ஃபால் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலைங்கிறது கடலோர மாவட்டங்களுக்கு. ஆனால் உள் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோம்னா நாளை அதிகாலை, காலை மற்றும் பகல் நேரங்களில் உள் மாவட்டத்திற்கு குறிக்கப்பட்ட ஒரு நேரம். நாளைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் உள் மாவட்டத்தில் ஃபெங்கல் புயல் அப்படியே தங்கிரும். நிறைய இடத்துல மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்கும். கடலோர மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த ஃபெங்கல் புயல் ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல போகிறோம். நாளை இரவு வரைக்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது எல்லா மாவட்டத்திலும் பரவலாக தொடர்ந்து பெய்து கொண்டே தான் இருக்கும். திங்கட்கிழமை ஒரு காலை 10 மணி 11 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழை நிறைய இடங்களை விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அது வரைக்கும் கடலோர மாவட்டங்களும் சரி, உள் மாவட்டங்களிலும் சரி தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தாழ்வான பகுதிகள் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தாழ்வான பகுதிகளாக இருக்கும், எல்லா இடங்களிலும் மிக தீவிரமான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இருக்கும். தாழ்வான பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளம் சூழ்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் தாழ்வான பகுதியில் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் மழை வந்தாலே எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் தயவு செய்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. கடலூர் மாவட்டங்கள் நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகள் இருக்கு. நிறைய சுரங்க பாதைகள் கடலூர் பகுதிகளில் நிறைய சுரங்க பாதைகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த பிரிட்ஜஸ் கீழே, இந்த பாலங்கள், மேம்பாலத்துக்கு கீழே நிறைய இடங்கள்ல தண்ணீர் சூழ்ந்து நிற்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது கடலூர் மாவட்டத்தில். அதே மாதிரி புதுச்சேரியிலும் நிறைய தாழ்வான பகுதிகள் இருக்குது. புதுச்சேரியில தாழ்வான பகுதிகள் நிறைய இருக்குது. அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க தயவு செய்து சேஃபான இடத்துக்கு போயிடுங்க. அங்கே இருக்காதீங்க. தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு அங்கே இருக்க வேண்டாம். சேஃபான இடத்துக்கு போயிடுறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லா மாவட்டங்களுமே நம்ம கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்க, எல்லாம் போகட்டுங்க. இந்த டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தென் மாவட்டத்திற்கு ஒரு ஆபத்து இருக்கு. தென் மாவட்டத்திற்கு ஒரு ஆபத்து இருக்கு. இந்த ஃபெங்கல் புயல் போனோடனே அடுத்த சுற்று மழை தென் மாவட்டத்திலும் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போற ஒரு மழை ஒன்று வரப்போகுது டிசம்பர் இரண்டாவது வாரத்தில். டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் தென் மாவட்டங்களை திணறடிக்கும் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதை பத்தி நம்ம நிறைய பேச போறோம். முதல்ல இந்த ஃபெங்கல் புயல் கரையை கடந்துட்டோம். அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள்ல வரப்போகிற வெள்ளத்தை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்றோம். டிசம்பர் இரண்டாவது வாரத்துல ரொம்ப தீவிரமான ஒரு மழை பொழிவுகள் மதுரை முதல் கன்னியாகுமரி, இப்போ எப்படி சென்னை முதல் மயிலாடுதுறை, சென்னை முதல் நாகைன்னு சொல்லிட்டு இருந்தோமோ, அதுக்கப்புறம் மதுரை முதல் கன்னியாகுமரிங்கிறது பேசு பொருளாக மாறப்போகுது தமிழ்நாடு முழுவதும். இப்போ எப்படி சென்னையை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி மதுரை மாவட்டங்களையும் திண்டுக்கல் மாவட்டங்களையும் ராமநாதபுரம் மாவட்டங்களையும் ஃபோக்கஸ் பண்ண போறாங்க, கண்காணிக்க போறாங்க. அந்த அளவுக்கு அங்கேயும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஃபெங்கல் புயல் போனதுக்கு அப்புறமா இருக்கும். மறுபடியும் ஒரு புயல், சக்தி புயல் என்று வரப்போகிறதா அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய லோ ப்ரெஷர் ஒன்று ஃபார்ம் ஆகும். LPA என்று சொல்லக்கூடிய அந்த லோ ப்ரெஷர் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக வாய்ப்பு. அது எப்போ அப்படின்னா டிசம்பர் 7, 8 உருவாகி டிசம்பர் 10, 11, 12, 13 போன்ற தேதிகளில் தென் மாவட்டத்தில் அதிக மழை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த LPA என்று சொல்லக்கூடிய அந்த லோ ப்ரெஷர் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபெங்கல் புயல் போனதுக்கப்புறம் உருவாகும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இதை பற்றின மிக தெளிவான தகவல்கள் இந்த ஃபெங்கல் போனதுக்கு அப்புறமா சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போவே சொன்னோம் அப்படின்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அதுக்காக தான் நம்ம இன்னும் சொல்லாமல் இருக்கிறோம். இந்த ஃபெங்கல் புயல் போன உடனேயே தேதிகள் தென் மாவட்டத்திற்கு அறிவிக்கப்படும். எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த நாட்களில் மழை பொழிவு உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட்டோட நம்ம கண்டிப்பாக சொல்ல போகிறோம். ஒவ்வொரு நாள் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். தென் மாவட்டத்திற்கு ஒரு அபாய மணி காத்துக்கிட்டு இருக்கு. எப்படி இப்போ சென்னை, கடலூர், புதுச்சேரியில பயங்கரமான மழையெல்லாம் பெய்ய போதோ அதே மாதிரி தென் மாவட்டத்திற்கும் மிக தீவிரமான மழை பொழிவு கொடுத்து இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்களிலும் பெய்தது அப்படிங்கிற ஒரு பேரோட வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் முடிவடையும். அதனால இந்த மாவட்டத்துல மழை வரல, அங்க மழை வரல, இங்க மட்டும் வடகிழக்கு பருவமழை ஒரு குறை வச்சிருச்சு, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பருவமழை சிறப்பாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. டிசம்பர் மாதங்களிலும் தென் மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழை பொழிவு கொடுத்து எல்லா மாவட்டங்களிலும் நான் வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு பேரோட இந்த வடகிழக்கு பருவமழை முடிவடைய போகுது. அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை, நீர் பற்றாக்குறையாக இருக்கோ, இல்லை பருவமழை சராசரியாக பெய்ய வேண்டிய மழை அளவை விட கம்மியான மாவட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி பக்கம்லாம் இந்த சுற்று மழை வந்தால் தான் உண்டு. இந்த ஃபெங்கல் புயல்னால மழை வந்தால் மட்டும்தான் உண்டு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் மழை வரும் என்று தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நாளை அதிகாலையில் நீங்கள் பார்க்க போறீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல நாளைக்கு காலையில் பார்க்க போறீங்க. மிக அதிகப்படியான மழை பொழிவு கொட்டி தீர்க்க போது. தயவு செய்து தேவையில்லாமல் வெளியே செல்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. நாளை உள் மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக புரட்டி போடும். பல்வேறு பகுதிகளும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். தேவையில்லாமல் வெளியே செல்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா புயல் காற்று மற்றும் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மிக அதிகப்படியான மழை பொழிவு கொட்டி தீர்க்க போது. தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.